நல்லா ஹெச்எப் கிராஸில் அதிக கறவை திறனில் நல்லா கருப்பு சட்டையில் நல்லா வெயிட் மாடை பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ஆறு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு நிறைய மாதம் சனியாக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைமுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. நல்லா உடம்பு கட்டில் அருமையான மாடுங்க. மாடு மடி சீட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. ஒரு வாரம் டைம் இருக்கிறங்காட்டி மாடு நல்லா ஹெவியாக மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கு ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறங்கிற அசால்ட்டாக கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா கொம்பு தலையில் மடிகாம் சுத்தத்தில் சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. மெயினாக கருப்பு சட்டையில் சுழி சுத்தமாக மாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. மாடு பிடிச்சதுன்னா டிடி வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. உடம்பு கூச்சமாக மடி கூச்சமாக லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா குவாலிட்டியான கிடாரி. ஒரு தலைச்சனுக்கு நல்ல கறவை திறனில் வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க, பாதுகாப்பான முறையில் மாடை ஏற்றி அனுப்பிச்சி விட்லாங்க. இல்லை நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட செக் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.